வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசியில் பிறந்த நண்பர்களே, ஓரை தெரிந்தவனிடம் யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை, யாருடைய கையை ஏந்த தேவையில்லை. ஓரை ஒன்றே போதும் உங்களை உச்ச பணக்காரனாக மாற்றும். அப்படிப்பட்ட ஓரை பலனை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் மிது மீனராசியான உங்களுக்கு நாம பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் போட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்தில் பிறந்த நண்பர்களே, meenam வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம், கவலைகள், கண்ணீர் இருந்தாலும் அதுல கொஞ்சம் கூட வெள்ளி காட்டிக்காம மற்றவங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசியில பிறந்தவங்க. அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவங்க. இவங்க கிட்ட ஆயிரம் கஷ்டம் இருக்கும், ஆனா அதை மறைச்சுக்கிட்டு மற்றவங்களோட கஷ்டத்தை தீர்ப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த உங்களுக்கு கஷ்டப்படும் போது கை கொடுத்து காப்பாற்ற, கண்ணீர் துடைக்க எந்த கரங்களும் வராது. ஆனா காலம் வரும். ஆமாங்க, காலமும் கடவுளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கவலைப்படாதீர்கள். அப்படிப்பட்ட காலத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஓரை பலன் நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு படிப்பு விஷயத்துக்கு, ஒரு சொத்துக்கள் வாங்குற விஷயத்திற்கு எந்த ஓரை சிறப்பா இருக்கும்? அதுக்கு குறிப்பா புதன்கிழமை என்று வரக்கூடிய புதன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரக்கூடிய புதன்கிழமை என்று வரக்கூடிய புதன் ஓரை தேர்ந்தெடுத்தால் வீடு, மனை, வண்டி வாகனம் மற்றும் படிப்பு விஷயம் சக்சஸ் கொடுக்கும். இந்த நேரத்துல நீங்க வீடு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம், வண்டி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம், இடம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம், படிப்பு விஷயத்துக்கு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா சக்சஸ் உண்டு. ஓகேங்களா? இதற்கடுத்து காதல் சமாச்சாரம். காதல் மற்றும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய போறீங்க, இடையே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சில விஷயத்தை சொல்லி புரிய வைக்க போறீங்க. பிள்ளைங்க எதிர்பார்த்தது, நீங்க பிள்ளைகிட்ட எதிர்பார்த்தது நடக்கணும் அப்படின்னா இந்த ஓரை சந்திர ஓரை, அது திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வரக்கூடிய சந்திர ஓரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரக்கூடியது, அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரக்கூடியது. இந்த ஓரை காலங்களில் உங்களுடைய காதலன் காதலியோடு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய பிள்ளைகிட்ட நீங்க பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு அவர்கள் ஒத்து போவார்கள். சரிங்களா? காதல் வெற்றி அடையும் நிச்சயமான முறையில். திருமண வாழ்க்கைக்கு உரிய ஓரை அப்படின்னு பார்த்தா அது வந்து உங்களுக்கு புதன்கிழமை தான். அது கண்டிப்பா வெள்ளிக்கிழமை வரக்கூடிய புதன் ஓரை அல்லது புதன்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை. சோ அந்த மாதிரி ஓரை தேர்ந்தெடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓரை தெரியாதவர்கள் எல்லார் வீட்லயும் காலண்டர் இருக்கும். அந்த காலண்டருக்கு பின்பகுதியில் ஓரை அப்படின்னு போட்டிருக்கும். ஓரைக்குண்டான கால அட்டவணையே இருக்கும். அதுல பார்த்து தேர்ந்தெடுத்துங்க. திருமணம் நடக்காதவர்கள், திருமணம் கைகூடி வரணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை என்று புதன் ஓரையும் அதே போல புதன்கிழமை என்று சுக்கிர ஓரையும் தேர்ந்தெடுத்து அந்த காரியத்துல முயற்சி பண்றப்போ திருமணம் வரன் வந்து கைகூடி வரும். வாழ்க்கை துணையோடு சஞ்சரி போட்டு நாங்க ஏற்கனவே பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த ஓரைகளை தேர்ந்தெடுத்து பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பீங்கள். கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். சரிங்களா? கணவன் மனைவியிலேயே ஒரு வசியத்தை ஏற்படுத்தும் இந்த ஓரை காலகட்டங்கள் இது வந்து பயன்படுத்திங்க.
இதுக்கடுத்து வேலை வேலை ரீதியான ஒரு கஷ்டம் இருக்குது, வேலை ரீதியான ஒரு அலைச்சல் இருக்குது, வேலை ரீதியான ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை என்று வேலைக்குண்டான மாற்றத்திற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரக்கூடிய அந்த ஓரைகள்ல வேலைக்குண்டான முயற்சியில் ஈடுபடும்போது வேலை கிடைக்கும், வேலையில மாற்றம் உண்டு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க கூட அந்த நாட்கள் ஏதாவது தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணா கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். தொழில் ரீதியான ஒரு காரியம் கைகூட வேண்டும் என்றால் குரு ஓரையை தேர்ந்தெடுங்கள். தொழில ஒரு லாபம் ஒன்றும் இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஓரை உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு ஓரையாக இருக்கும். ஸோ காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வரக்கூடிய அந்த குரு ஓரை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை வரும் மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வரும். வியாழக்கிழமை என்று அந்த நேரத்தில் தொழில் விஷயமா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெளிநாட்டுக்கு உண்டான முயற்சி எடுத்தாலும் வெற்றியை கொடுக்கும். கடன் அடைக்கணும், கடன் பிரச்சனை கழுத்து நெரிக்குதுங்க, பெரிய பிரச்சனை நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று சிறிதளவாவது கடன் தொகையை கொடுங்கள், அது பெரிய அளவு அடைந்து விடும். மீண்டும் அவங்ககிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தராது. அதுவும் பர்டிகுலரா இந்த ஓரை நேரம், அதாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வரக்கூடிய ஓரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இந்த மூணு டைமிங்ல ஏதாவது ஒரு டைமிங்ல கடன் பெற்ற காசை கொஞ்சமாவது கொடுங்க. கண்டிப்பா விரைவில் முழுமையான கடன் அடைந்து விடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஓரையை பயன்படுத்தி உங்களை வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.